அனைவருக்கும் வணக்கம். இப்போது சவுக்கு சங்கர் கைது. சவுக்கு சங்கர் கைதை ஒட்டி ஃபெலிக்ஸ் கைது பண்ணினாங்க. ஃபெலிக்ஸ் வந்து என்கிட்ட எப்படிலாம் பேட்டி எடுத்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி கூட எத்தனையோ பேர் வந்து யூடியூப்பில் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ரீமதி தாயார்கிட்ட கேட்கக்கூடாத கேள்விகள்லாம் வந்து கேட்குறாரு, ஆனால் அதே கேள்விகளை ஏன் சவுக்கு சங்கர்கிட்ட கேட்கல, இதுதான் வந்து அவர் செய்யக்கூடிய வேலையா அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து இப்போ கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீமதியை பற்றி எத்தனையோ வீடியோ வந்து போட்டிருக்காரு. அந்த குரங்கு பிள்ளையையும் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்து பல கேள்விகளை கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதே போல் சவுக்கு சங்கர் கிட்ட கூட பல கேள்விகளை கேட்டு வீடியோ போட்டிருந்தாரு. ராகுல் கிட்ட தான் இவரோட நம்பரை நான் வாங்கினேன். நம்பரை வாங்கி அவர் கூட பேசினேன். ஆனால் நீங்கள் ஸ்ரீமதிக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சொல்கிறேன். சரிம்மா அப்படின்னு சொன்னார். அவருடைய நம்பரை வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு கால் பண்ணினார். எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களை நான் பேட்டி எடுக்க வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் வந்து ராகுலும் இவரும் ரொம்ப ஃபிட்டாக இருந்தார். அதனால இவர் மட்டும் வராரே, உங்கள் கூட ராகுல் வராரான்னு கேட்டேன். இல்லை அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் நான் ராகுலுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு, நீங்களும் வரீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏற்கனவே வந்து ராகுல் சொன்னார், வந்தால் நாங்கள் எப்பயுமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இவர் வந்து வராரு, இவர் கூட வந்து ராகுலும் வராரு. இவங்க வந்த உடனே இதுக்கு முன்னாடியே வந்து ராகுல் வந்து எங்கள் வீட்டுக்கு வரக்குள்ளார நான் அவர்கிட்ட வந்து பாப்பாவை பற்றி எத்தனையோ வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து அப்போ பாப்பாவுக்கு நான் வச்சுருந்த அந்த பொருள் இந்த இதெல்லாம் வந்து காமிக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து வாய்மொழி தகவலாக தான் என்கிட்ட பேசுகிறாங்க. ஜென்ரலாக வீடியோ எடுக்காமல் ஜென்ரலாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பாப்பாவுக்காக என்னெல்லாம் வாங்கி வச்சுருந்தனோ அத்தனையும் வந்து யாருக்கிட்டையுமே, எங்கள் வீட்டுக்கு எத்தனையோ பேர் வந்தாங்க, யாருக்கிட்டையுமே நான் காட்டல. ஆனால் இவர்கிட்ட காமிக்கிறேன், அண்ணா அங்கே பாருங்க அண்ணா, இவங்க உள்ள வந்த உடனே அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட அழுகிறேன். அண்ணா அங்கே பாருங்கண்ணா, இப்படிலாம் என் பிள்ளைய பண்ணிட்டானுங்க, நீங்களும் சவுக்கு சங்கரை நல்ல கேள்வி கேட்டீங்க, கார்த்திக் பிள்ளையும் நல்லா கேள்வி கேட்டீங்க, இந்த மாதிரி பாப்பாவுக்காக நான் வாங்கி வச்ச எந்த ஒரு பொருளுமே இன்னும் முழுமையாக பிள்ளை பயன்படுத்தலை, இப்படி பண்ணிட்டானுவோ, அதுக்குள்ளார என் பிள்ளையோட ஆசை கனவு லட்சியத்தெல்லாம் அழிச்சிட்டானுவோ பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்காக நான் ஒரு டஜன் நோட்டு வாங்கி வச்சுருந்தேன். அந்த நோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 6 நோட்டு தான் எழுதியிருப்பா, மீதி நோட்டு வீட்டிலேயே இருக்குது. இங்கே பாருங்கண்ணா நோட்டு இருக்குது, பேனா, பென்சிலு, அலைசரு, ஷார்ப்னரு, பஞ்சிங் மிஷினு, இந்த மாதிரி அத்தனையும் அவர்கிட்ட கொண்டுட்டு வந்து கொட்டுறேன். ஐயோ இவ்வளோ வாங்கி வச்சிருக்கிறீங்களா, பரவாயில்லையே, இந்த மாதிரி நான் யார் வீட்லேயும் நான் பார்த்ததே இல்லை, எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, என் பொண்ணு வந்து 12th தான் படிக்கிறா, நான் கூட அவளுக்காக இவ்வளோ திங்ஸ் எல்லாம் நான் வாங்கி வைக்கவே இல்லை அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு. இவ்வளோ பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கீங்க, ஷார்ப்னர் கூட பெருசு சின்னது வாங்கி வச்சுருக்கேன், பஞ்சிங் மிஷின் கூட ஒத்த ரெண்டு இந்த மாதிரிலாம் இருந்தது. எல்லாத்தையும் பார்த்து அவரே வந்து வியந்து போனார். பரவாயில்ல, பிள்ளைங்களுக்காக நீங்கள் இவ்வளோ திங்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு. இதெல்லாம் கூட என் பிள்ளை இன்னும் பயன்படுத்தவே இல்லைன்னா. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தம்பி கையில் தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நிறையா வாங்கி கொடுத்தேன். அதை கூட என் பிள்ளை சாப்பிட்டு முடிச்சிருக்காது, அதுக்குள்ளே அந்த நாய்கை வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொல்லி அழுதேன். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து பள்ளி தரப்பு வந்து அனுப்பி தான் எங்கள் வீட்டுக்கு வந்தார். அது வந்து எனக்கு தெரியாது, அவர் மனசுக்கு தான் தெரியும். அதுக்காக வந்து அவர் ஊர்ஜிதனம் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பாப்பாவை அடிப்பீங்களா அந்த மாதிரிலாம் அவனுங்க சந்தேகப்படுற அந்த கேள்வியை வந்து என்கிட்ட கேள்வியை கேட்குறாரு. இப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், அண்ணா நான் மட்டும் இல்லைண்ணா, எந்த ஒரு தாயாக இருந்தாலும் ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வரந்தனையும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. பிள்ளைங்க வந்து எப்பயுமே ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு அப்படின்னாவே அந்த குழந்தைய வந்து அவங்களுடைய தோழிகளாக தான் பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் பண்ணுனா கூட அடிப்பாங்க. ஆனால் எப்போ ஒரு குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணுதோ அதுக்கப்புறம் அந்த குழந்தைகிட்ட அதிகமாக அன்பும் பாசத்தையும் தான் இன்னும் 2 மடங்கு அதிகமாக காட்டுவாங்க. அவங்க வந்து எவ்வளோதான் தவறுகள் செஞ்சாலும் அவங்க வாய்மொழியாக தான் சொல்லுவாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு தான் எல்லா தாயுமே சொல்லுவாங்க. அதுக்கு நான் மட்டும் விதி விலக்கெல்லாம் இல்லைன்னா எல்லாரும் இதை தான் பண்ணுவாங்க, நான் எதுக்காக வந்து பாப்பாவை அடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதே போல் பசங்களாக இருந்தால் கூட பசங்களும் ஒரு வயசு தான், பிள்ளைங்க வந்து தோலுக்கு மேலே வளர்ந்துருது, பசங்களுக்கு ஒரு மீசை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அந்த பையனை வந்து அவங்களுடைய நண்பனாக தான் பார்ப்பாங்க. பசங்களாக இருந்தாலும் பொண்ணுங்களாக இருந்தாலும் எல்லா தாய் தகப்பனும் இதை தான்னா பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு அப்படின்னு அப்போல்லாம் நல்ல விதமாக பேசினார். அப்புறம் அவனுங்களுடைய சந்தேகம் வந்து கல்யாண ஃபோட்டோவில் பாப்பா வந்து எங்கள் கூட இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாப்பா பர்த்டே ஃபோட்டோவை நாங்கள் அனுப்பக்குள்ள அதை வந்து இது பண்ணிட்டு வந்தார். அந்த ஃபோட்டோ எங்கம்மா இருக்குது, அதை எப்படிம்மா அவனுங்களுக்கு கிடச்சிது அப்படின்னு கேட்டார். நாங்கள் காமிக்கிறோம், இது எல்லாமே ஸ்ரீமதி சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ தான் அப்படின்னு உடனே, இவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்களே வீட்டுக்குள்ளார, குழந்தைய இவ்வளோ ஃபோட்டோ எடுத்து அது மாட்டியிருக்கீங்க பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்தாரு. ஆமாம் இந்த ஃபோட்டோ வந்து இது பண்ணின மாதிரி தான் இருக்குது, கிராஃபிக்ஸ் பண்ணின மாதிரி தான் இருக்குது, இதை போய் இந்த நாதையாரி பேசுகிறானே அவனுக்கு அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு அவனை திட்டுற மாதிரி தான் எங்ககிட்ட ஆரம்பத்தில் அன்பாக பேசினார். இது அத்தனையும் என்கிட்ட உட்காந்து வாய்மொழி தகவலாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சரிம்மா ஒரு இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னாரு. நான் இருந்துட்டு இல்லை எத்தனையோ பேர்த்திட்ட கொடுத்தாச்சுண்ணா அப்படின்னா, இல்லைம்மா நான் வந்ததுக்காக கொடுனாரு. சரிங்க. நான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுலும் இவரும் 2 பேருமே உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்து மாற்றி மாற்றி என்னை பல கேள்விகள்லாம் கேட்குறாங்க. பாப்பாவை கூட நீங்கள் எதுக்காக போயிட்டு 12th மாற்றுனீங்க அப்படின்லாம் கேட்குறாரு. அதுக்கு கூட நான் சொல்கிறேன், அதே ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 12th இன்னும் 2-3 பொண்ணுங்க சேர்ந்துருக்கு, அப்போ அந்த பொண்ணுங்களையும் போயிட்டு இப்படி தான் கேட்பீங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஏன் சேர்த்த, இதுதான் எங்களுடைய கேள்வி அப்படின்ற மாதிரி அதிரடியான கேள்விகள் எத்தனையோ கேட்டாங்க. அப்புறம் ஏற்கனவே அந்த அடிச்சியான்னு கேட்கறதுக்கு விளக்கம் கொடுத்தேன். ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு பேசினாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து சத்தியம் கேட்குறாரு, நீ அடிச்சியா இல்லையா சத்தியமா அப்படின்னு பல மாதிரி கேள்வி கேட்குறாரு. அவர் இந்த மாதிரி கேள்வி கேட்கக்குள்ளேயே எனக்கு ஒரு மாதிரி இதாக இருந்தது. இவர் என்ன சம்மந்தமே இல்லாமல் கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட இன்டர்வியூலாம் எடுத்துக்கிட்டு போகக்குள்ள, சரிம்மா நாங்கள் வந்து இப்படியே கள்ளக்குறிச்சிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னார். கள்ளக்குறிச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அவரை முழுமையாக நம்பணுங்கிறதுக்காக இதெல்லாம் பேசுனாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. பிரகாஷோட அப்பா அம்மாவை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கள்ளக்குறிச்சி போகிறோம். நான் சொன்னேன், ஆனால் பிரகாஷோட அப்பா அம்மாவை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஏற்கனவே வந்து நக்கீரன் பிரகாஷ் அண்ணன் வந்து போய் பேட்டி எடுத்திருக்காரு, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு. சரின்னு சொல்லி என்னையும் அழைச்சிட்டே போனாங்க. அவங்கள போய் நான் பார்க்குறோம், பேசுகிறோம். அந்த அம்மா வந்து பேசுனாங்க. பேசிட்டு இன்டர்வியூலாம் வேணாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப என்னை வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இதுக்கு போனாங்க, கள்ளக்குறிச்சிக்கு போனாங்க. இவங்க கள்ளக்குறிச்சிக்கு போன உடனே எனக்கு ரொம்ப பதட்டம் அதிகமாக இருந்தது. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் அவங்களுக்கு கால் பண்ணுவேன். அண்ணா அவனுங்க வந்து மோசமானவனுவோ, பிரகாஷ் அண்ணனையே அடித்தாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்லாம் நான் வந்து பயந்துக்கிட்டு கேட்குறேன். ஆனால் இவங்க வந்து முன்கூட்டியே அவங்ககிட்ட பேசிட்டு பேரம் பேசிட்டு தான் வந்திருக்காங்கங்கிறது நமக்கு இப்போதான் தெரிய வருது. அப்பயும் எத்தனையோ பேரெல்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாரையும் பாப்பா விஷயத்துல முழுமையாக நம்புறேன். என்னுடைய சொந்த அண்ணனா, என்னுடைய சொந்தக்காரங்களாக தான் அத்தனை பேர்த்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த நாள் வரைக்கும். ஆனால் நான் யாரெல்லாம் அண்ணான்னு சொல்கிறேனோ, சொந்தமாக பார்க்குறேனோ, இவங்க பிள்ளைக்காக இப்படிலாம் குரல் கொடுக்குறாங்களே, இவங்க இப்படிலாம் வராங்களே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் கடைசியில் அந்த மாதிரி நான் நினைக்கிற அத்தனை பேரும் என்னுடைய முதுகுல குத்துறவங்களா தான் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு விதமான நடிப்பு நாடகமாக தான் வந்து பழகுறாங்க. அது நமக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் முழுமையாக மனசுக்குள்ள நினைக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம ஒண்டியமாக பயணிக்கவே முடியாது, ஒரு கையோட ஒரு கை சேர்ந்தாதான் இன்னும் கொஞ்சம் நல்லா பயணிக்கலாம் அப்படின்னு தான் நான் எல்லார் கூடயும் நல்லா பேசுகிறேன், பழகுறேன். ஆனால் கடைசியில் பார்த்தா எனக்கே வந்து துரோகம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து பழக வரக்குள்ளாரையே அவனுடைய ஆளாக வராங்க. அது நமக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆனால் அத்தனை பேர்த்தையும் ஸ்ரீமதி வந்து காமிச்சு கொடுத்துருக்குறா. அவங்களுடைய முகத்திரைகள்லாம் வந்து கிழிச்சிருக்கிறா. கண்டிப்பாக அவங்களுடைய நோக்கம் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளியே வரும். நம்ம வந்து எந்த இடத்துலையும் தப்பு பண்ணலை, பொய் பேசலை. அவனுங்க எல்லாருமே பொய் பேசிக்கிட்டு உள்ற வரானுங்க.
இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு கள்ளக்குறிச்சிக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் தான் வந்து எனக்கு ராகுல் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் உங்களை பார்த்து பேசிட்டு கள்ளக்குறிச்சிக்கு போனோம். கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு அந்த ஸ்கூலை சுற்றி சுற்றி வந்தோம். அந்த நேரத்தில் ரவிக்குமார் உள்ற இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு உள்ளார 2-3 பேர் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தாங்க. நீங்கள் யார் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், எங்களுடைய பேர் இதெல்லாம் சொன்னோம். நாங்கள் திரும்ப கிளம்பி விழுப்புரத்தை தாண்டி போயிட்டோம். விழுப்புரத்தை தாண்டி போன உடனே ரவிக்குமார் தான் ஃபெலிப்ஸ்க்கு வந்து ஃபோன் அடித்தார். ஃபோன் அடித்து இந்த மாதிரி நீங்கள் நேரில் வாங்க, உங்கள் கூட நான் பேசணும் அப்படின்னு சொன்னாருன்னு ராகுல் வந்து என்கிட்ட சொன்னார். என்னால் நம்பவே முடியல. என்னடா அப்படியேப்பட்ட நக்கீரன் பிரகாஷ் அண்ணனையே இவனுங்க அடிக்கிறானுங்க. அதாவது இவனு பக்கம் உண்மை இருக்கு அப்படின்னா நக்கீரன் பிரகாஷ் அண்ணனை கூப்பிட்டு இவனுடைய உண்மைகளை எடுத்து சொல்லலாம். ஆனா அந்த அண்ணனை அடிக்கிறானுவோ, இவனுவ விழுப்புரம் தாண்டி போறவனுன்னு இவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு அப்படின்னு எனக்கு அதுல வந்து நம்பிக்கவே இல்லை. அடுத்தது நம்பாமையே தான் இருந்துட்டு இருந்தேன். இவங்க மறுநாள் வந்து அந்த வீடியோவை போடுறாங்க. 2 பேரும் உட்காந்து பேசி இந்த மாதிரி நாங்கள் அங்கே போகணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு மக்கள், அதாவது மக்கள் நம்பணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஒரு சில வீடியோ கிளிப்லாம் வந்து ரவிக்குமார் கூட அந்த காரில் போன மாதிரி, இறங்கி போன மாதிரி, இந்த மாதிரி வீடியோ கிளிப்லாம் வெளியிட்டாங்க. அப்போவுமே எல்லாருமே ஃபெலிப்ஸையும் சரி ராகுலையும் சரி நிறைய பேர் வந்து திட்டி தான் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டீங்க, இல்லைன்னா எப்படா உங்களை மட்டும் இழுத்துட்டு போய் அங்கே காட்டுவாங்க அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து அவங்க 2 பேர்த்தையும் திட்டி தான் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நீங்கள் பணம் வாங்கினது உண்மைதான் அப்படிங்கிறதும் எத்தனையோ பேர் அப்போ சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக ஃபெலிப்ஸும் வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசினாரு அப்படிங்கிற உண்மை வெளி வந்திருக்கு. ஃபெலிப்ஸ் வந்து சொல்றாரு, எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, 12வது தான் படிக்கிறா அப்படின்லாம் சொல்றாரு. ஆனால் உண்மையிலே ஒரு பெண்ணை பெத்த ஒரு அப்பா செய்யக்கூடிய வேலையை செஞ்சிருக்காரா அப்படின்னு நீங்களே பாருங்க. ஸ்ரீமதியை வந்து படுகொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதும் அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் ஒரு பொண்ணோட இறப்புல போயிட்டு உண்மையை கொண்டுட்டு வரணும், உலகத்துக்கு உண்மையை சொல்லக்கூடிய இடத்துல நாங்க பத்திரிக்கைக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த உண்மையை மறைக்கிறதுக்கு பணம் இருந்தா போதும்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம போயிட்டு பேரம் பேசி பணம் வாங்குறாரு அப்படின்னா அவர் ஒரு பெண்ணை பெத்த அப்பாவா அப்படிங்கிறத நினைக்கக்குள்ளேயே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி வந்து ஒரு 2-3 பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க மனைவி கொடுத்த பேட்டியை பார்த்தேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரரை கைது பண்ணிட்டேங்க, மக்கள்லாம் வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயே எத்தனையோ பேர் வந்து உன் புருஷன் ஸ்ரீமதிக்கு செஞ்ச பாவம் சும்மாவா விடும் அப்படின்னு எத்தனையோ பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பேட்டி கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து எடிட் பண்ணாத போட்டது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளார வந்து ரெய்டு போகிறாங்க. அப்போவும் அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய சொந்த ஊரில் 7 ஏக்கர் நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கும் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க பேட்டி கொடுக்கக்குள்ள இந்த 4 பேட்டிலையும் அவங்க பேட்டியை நான் பார்த்துருக்கேன். அதில் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க தெளிவாக பேசுகிறாங்க. அதாவது அந்த யூடியூப் வந்து எப்போ ஆரம்பிச்சுது, அந்த யூடியூப்பில் வந்து என்ன வீடியோஸ்லாம் போடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது அவங்களுக்கு. அடுத்தது அவங்க வீட்டுக்காரர் வந்து எதுவாக இருந்தாலும் இவங்க கிட்ட சொல்லிட்டு தான் செய்வார், இவங்களுடைய நாலேஜ் இல்லாமல் எதுவும் நடக்காது, இந்த சொத்து இந்த மாதிரிலாம் கூட இவங்க பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாமே நல்லா தெளிவாக பேசுகிறாங்க. அப்படி இவங்க வந்து தெளிவாக பேசுகிற இவங்களுக்கு அன்னைக்கு இவர் கள்ளக்குறிச்சியில் போய் பணம் வாங்கிட்டு வந்ததும் கண்டிப்பாக இவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஒரு பெத்த தாயோட வலி என்னன்னு அவங்களுக்கு புரியாதா? இன்னைக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி அப்பா இல்லைன்னு உடனே அப்பாவை கைது பண்ணுனதும் என் பிள்ளைங்க 2 பேரும் அழுகுறாங்க, பதறாங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. அதே இன்னைக்கு வந்து அவங்க அப்பாவை கைது பண்ணணும் அந்த பிள்ளைங்க அழுகுறாங்கன்னு இவங்க வாயால சொல்றாங்க. இவங்க ஒரு பெண்ணு தாங்க, இவங்களுக்கு தெரியாதா ஒரு தாயோட வலி என்னன்னு இவங்களுக்கு தெரியாதா? கண்டிப்பா இந்த அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்குங்க. இவர் போயிட்டு கள்ளக்குறிச்சியில பேரம் பேசி பணம் வாங்கிட்டு வந்த விஷயம் இந்த அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு இவங்க புருஷனை ஒரு 4 கேள்வியாவது கேட்டிருக்கணும்ல. ஒரு பெண்ணோட வலி என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா எங்கேயாவது வெளியூர்ல படிக்குது அப்படின்னாலே, இல்லை ஒரு ஊருக்கு போறாங்க அப்படின்னாலே அவங்க வீட்டுக்கு வரந்தனையும் நம்ம மனசு எவ்வளோ பதறு பதறும். அந்த குழந்தைங்க வந்து 2 நாளா நம்ம கூட பேசலைன்னா எவ்வளோ வலி வலிக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தாய்க்குமே கண்டிப்பா தெரியுங்க. நம்ம குழந்தை எங்கேயாவது வெளியில போகுதுன்னா வீட்டுக்கு வரத்துக்குள்ளாரே நம்ம எவ்வளோ மனசு துடிக்கும். எங்கேயாவது வெளியூர்ல படிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு நாள் 2 நாள் ஃபோன் பேசலைன்னா நம்மளை எவ்வளோ துடிப்போம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும் தானே. ஆனா அப்படி இருந்தும் என்னுடைய குழந்தை இறப்புல போயிட்டு பணம் வாங்கிட்டு வராரு, அது இந்த அம்மாவுக்கு கண்டிப்பா 100% தெரியுங்க. ஏன்னா ஒவ்வொரு பேட்டிலையும் இவங்க எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த யூடியூப்ல என்ன போடுவாங்க, எப்ப ஆரம்பிச்சது எல்லாமே சொல்றாங்க. இப்ப இவங்களுக்கு தெரியாம அவங்க கணவர் பணம் வாங்கிட்டு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு இந்த அம்மா ஏதாவது ஒரு 4 கேள்வி கேட்டிருக்குமா? இன்னைக்கு எப்படிலாம் பேட்டி கொடுக்குது பாருங்க. ஒரு தாயோட வலி அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்காதா? அதிகமா கூட கேட்க வேணாங்க, ஒரே ஒரு வார்த்தை. ஏங்க, அதாவது ஸ்ரீமதியை பத்தி நீங்க எத்தனையோ வீடியோ போடுறீங்க, அது வந்து பல வியூஸ் போய்கிட்டு இருக்கு, நீங்க போடுற வீடியோவுக்கு பல வியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனா அதுல வர இன்கமே நமக்கு எவ்வளவோ ஸ்ரீமதி வருமானம் கொடுத்துருக்கா, அதுவே நமக்கு போதுங்க. ஆனா இப்ப ஸ்ரீமதியை பேரை சொல்லி நீங்க பணம் சம்பாதிச்சுட்டு வர்றது நல்லா இல்ல, இது வந்து நமக்கே அசிங்கம், அந்த காசுல நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது, நம்ம உடம்புல ஒட்டாது அப்படின்னு அந்த ஒத்த கேள்வியாவது கேட்டிருக்கலாம் இல்லைங்க. எத்தனையோ பேர் வந்து ஸ்ரீமதியை பத்தி பேசுவாங்க. ஆனா நிறைய பேர்த்துக்கு வந்து வியூஸ் வராது. ஆனால் இந்த ஃபிலிப்ஸுக்கு அவ்வளோ வியூஸ் ஓடுச்சுங்க. ஸ்ரீமதி பற்றி பேசக்குள்ள அவ்வளோ வியூஸ் ஓடுச்சு. அந்த வருமானமே இவருக்கு போதுங்க. என் பொண்ணு அவ்வளோ வருமானத்தை இவருக்கு ஈட்டி கொடுத்துருக்குறா. ஆனால் அதெல்லாம் பத்தல அப்படின்னு போயிட்டு பொட்டி பொட்டியாக வாங்கிட்டு வராரு. ஒரு பெண்ணோட இறப்புல சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்களாம் மனுஷங்களா? நினைச்சு பாருங்க. ஸ்ரீமதியை கொலை தான் பண்ணணும் அப்படிங்கிறது பிலிப்ஸுக்கும் நல்லாவே தெரியும். உண்மையை உலகத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக இருந்துக்கிட்டு ஆனால் காசுக்காக வேலை போறாரு அப்படின்னா அவரெல்லாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிறத நீங்களே நினச்சி பாருங்க. கண்டிப்பாக ஸ்ரீமதிக்காக யாரெல்லாம் துரோகம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நிச்சயம் தண்டனை உண்டுங்க. அதை நான் வாங்கி தரணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணவே தேவையில்லைங்க. ஸ்ரீமதியே அத்தனை பேர்த்துக்கும் தண்டனை வாங்கி தருவா. தொடர்ந்து பயணிப்போங்க. நன்றி, வணக்கம்.